நீர்பிரமி, பொடுதலை இதெல்லாம் நிறைய வேஸ்ட்டு செடிங்க முளைச்சிருந்தது. அதெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது டக்குன்னு எனக்கு கொஞ்சம் பயம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா குட்டி பாம்பு கீது தொட்டுட்டோமோ அப்படின்ற மாதிரி பார்த்தா இந்த செடியோட தண்டுங்க அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செடி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால இது என்ன செடி அப்படின்ட்டு சர்ச் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா இது பேர் வந்து பெப்பரோமியா பெலூசிடா அப்படின்னு சொல்கிற ஷைனி புஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நண்டு நகம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாகவும் இதை சொல்கிறாங்க. இது பார்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா வெற்றிலையோட கொழுந்து மாதிரி பச்சை பசேன்னு இருக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா கால்சியமு, பொட்டாசியமு, ப்ரோட்டீனு, ஆல்கலாய்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டே போயிடுது. அவ்வளோ சத்துக்கள் இருக்குது இதில். பொதுவாக இதை நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோயான கோல்டு, காஃபு இதுக்கெல்லாமே வந்துட்டு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் தீப்புண்ணு, காயங்கள் இது வந்து நம்ம செடியவே கசக்கி பத்து மாதிரி போட்டோன்னா இது சரியாயிடுங்க. ஏன்னா இதில் நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி பண்புகள் எல்லாம் இருக்குது.